நேற்று வீடியோடைய கண்டினியூஷன் வீடியோ தான் இது. ஸோ நாங்கள் கடைசியாக வந்து சாத்தனூர் டேமுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ உள்ளே செம்மையாக இருந்துச்சு பார்க்கும்போது. நிறைய பூச்செடிலாம் போட்டு பராமரித்து அழகாக அந்த பார்க்கும்போது வியூ செம்மையாக இருந்துச்சு. பசங்களாம் செம்ம ஹாப்பி. பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளே நாங்கள் வந்து போகிறோம். போயிட்டுருக்கும்போது அங்கே பாருங்கள், அந்த அஞ்சு தலை பாம்பு வச்சு கிருஷ்ணர் உள்ள உட்காந்துருக்க மாதிரி, இந்த பசங்கள்லாம் விளையாடுற மாதிரி நிறைய பார்க்கெலாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து மேலே போனோம். மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே ஒரு பாறை மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே இறங்கணும். நான் அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டாக உங்களுக்கு போஸ்ட்டு பண்ணுறேன். அந்த இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து சுற்றி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது அப்படியே போகிற வழியில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். நடக்கணும், காலில் தெம்பு வேணும் நம்ம சாத்தனூர் டேமுக்கு போகணும் அப்படின்னாலே. அந்த அளவுக்கு பெரிய டேமு. ஸோ நம்ம பார்க்குறதுக்கு அவ்வளோ இடங்கள் இருக்குது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொன்றும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நீங்கள் காலையில் 9 மணிக்கு ஏறினா மறுநாள் 9 மணிக்கு இறங்குற வரைக்குமே அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். பட் நாங்கள் போனது அங்கே மணி 12 ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள் எப்படி அருவியில் தண்ணி கொட்டுது பாருங்கள். 8 அருவி இருக்கா, 8லேருந்து அப்படியே அருவிலேருந்து கொட்டுற மாதிரி அந்த டேம்லேருந்து தண்ணி ஊற்றுது பாருங்கள். பட் இந்த தடவை நாங்கள் போகும்போது அவ்வளோவா தண்ணி இல்லை, பட் கம்மி தான். இந்த இடத்துலலாம் முதல்ல இருக்குது, போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்துமே பாருங்கள், இந்த இடத்துல வந்து தண்ணி வந்து நான் பேக் சைடு உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன் பேக் சைடு எப்படி இருக்குன்னு. தண்ணி வந்து சேமித்து வச்சு இங்கே அருவியில் கொட்டுற மாதிரி இப்படி வச்சுருக்காங்க. நான் வந்து ஒரு 3-4 இயர்ஸ்க்கு முன்னாடி போகும்போது அவ்வளோ தண்ணி செம்மையாக போணுச்சு. இந்த பாலத்தில் பாதி பாலம் இருந்தது தண்ணி, அந்த அளவுக்கு கொட்டுச்சு அருவி. அருவி மாதிரி தான் இது அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் இதை வந்து டேம், இது எப்படி சொல்லணும்னு எனக்கு தமிழ் தெரியல. இந்த இடத்துல தம்பி நின்றுட்டு இருந்தாரு. இந்த இடத்துமே பாருங்கள், தண்ணி கம்மியாக தான் போகுது. இதுக்குள்ளே வந்து முதல்ல இருக்குது, இங்கே யாரும் இறங்கக்கூடாது, குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அப்படியே மேலேருந்து பார்த்துட்டு இருந்தோம். குரங்குங்க பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு பொருளும் கையில் வைக்க முடியல, அந்த அளவுக்கு குரங்குங்க சேட்டை அதிகமாக இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், வியூ செம்ம அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இறங்கலை. பட் இறங்கலான்னு கேட்டாக்கா அங்கே அலோடு இல்லை, நீங்கள் இறங்காதீங்க, ஏன்னா பக்கத்தில் தான் முதல பண்ணை இருக்குது. ஸோ முதல்ல ஒன்று வந்து தண்ணியில் இருக்குது, அதை பிடிக்கிற வரைக்கும் யாரும் இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்படியே மேலே நின்று வியூலாம் பார்த்துட்டு அழகாக இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே கிளம்பலாம் அப்படின்னோடனே அங்கே மட்டும் நின்று கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்தோம். ஸோ இது எல்லாமே வந்து நான் வந்து முன்னெல்லாம் வரும்போது இங்கே அப்படியே தண்ணி இருக்கும், எல்லாம் வாடி போயிருக்கு. இதெல்லாம் தாமரை இருக்கும் இதுக்குள்ளே. அண்டு இது வந்து இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேர் எனக்கு சரியாக சொல்ல தெரியல. அந்த மாதிரி நிறைய பூச்செடிங்களாம் இருந்தது. அந்த மாதிரியான இடங்கள் தான் இது. இப்போ தண்ணி இல்லாமல் வாடி போய் இப்படி இருக்குது. பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிட்டு.